அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேரூர் இரகசியம், அதை பற்றி தான் பேச போகிறோம். பேரூரில் என்ன ரகசியம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்தர்களுடைய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அது மூன்று விதமான பொருள்களை நமக்கு கொடுக்கும். ஒன்று ஸ்தூல பொருள், இன்னொன்று சூட்சும பொருள், இன்னொன்று அதிசூட்சும பொருள் அப்படின்னு மூன்று விதமான பொருள் அது கொடுக்குது. பேரூர் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஸ்தூல பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரூர் அப்படிங்கிற ஊரை குறிக்குது. அது இல்லாமல் சூட்சுமமாக பேரூர்னு ஒரு இடம் இருக்குது, அதிசூட்சுமமாக பேரூர்னு ஒரு இடம் இருக்குது. அதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். இப்போ ஸ்தூல பொருள் காட்டக்கூடிய பேரூர் அப்படிங்கிற இடம் கோயம்புத்தூர்ல இருக்கு. இந்த பேரூர்ல நிறைய அதிசயங்கள் இருக்கு. குறிப்பா அதுல சொல்லப்போனா இரவா பனை, பிறவா புலி, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. அது இல்லாம இங்க இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றுல நம்ம போடக்கூடிய அஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்புகள் எல்லாமே கல்லா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இங்க கல்லிலே செய்த பல அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த சிலைகள் இங்க அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும். இது போல நிறைய அதிசயங்கள் இந்த பேரூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அடுத்தது இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பிறந்தோம்னா நம்ம முக்தி அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரூர், பிறத்தல், முக்தி, இந்த மூணு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கணும். முதல்ல முக்தி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். முக்தி அப்படின்னா மூன்று விதமான தீ அப்படின்னு பொருள்படும். இந்த மூன்று விதமான தீ என்னென்ன தீ அப்படின்னா, ஆணவம் என்னும் தீ, கன்மம் என்னும் தீ, மாயை என்னும் தீ. இந்த மூன்று விதமான தீயும் நம்மளை சுட்டு பொசுக்கிறோம். இந்த மூணு நம்மளை சுட்டு பொசுக்கி சாம்பலாக்கிறோம். இந்த மூன்றின் மூலமாக மனிதர்களாக பிறந்த அனைவருமே பாதிக்கப்படுவாங்க. அப்ப இந்த மூன்று தீயையும் அழிக்கக்கூடிய சக்தி எதுக்குண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னொரு தீ தான் இந்த மூணையும் அழைக்க முடியும். அது என்ன தீ அப்படின்னா, அதுதான் ஞானக்கனல், ஞானத்தீ அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மையான மெய்ஞானம், ஆத்ம ஞானம் யார் பெற்றுவிட்டார்களோ அவர்கள் இந்த மூன்றிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் அப்படிங்கிறது தான் எனும் அகந்தை, அகங்காரம். நான் தான் எல்லாமே நான் தான் செய்யறேன், என்னால் மட்டும்தான் எல்லாம் செய்ய முடியும், எல்லாமே என்னுடையது, அப்படியெல்லாம் தான் எனும் அகந்தையில ஒரு நினைப்போட இருக்கிறது. அடுத்தது கண்ணும் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசை. இப்போ ஒரு பொருள் மேல ஆசை வச்சு அதுக்காக நம்ம பாடுபடுறது, உழைக்கிறது, இது ரெண்டாவது. மூணாவது மாயை. மாயைன்னா என்ன? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அனித்தியம் அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொள்ளுதல். இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மாயை நம்மளை விட்டு விலகிரும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய அனைத்துமே மாயையால் உருவாக்கப்பட்டது. மாயைன்னா என்ன அப்படின்னா எல்லாம் அழிஞ்சு போயிருன்னு அர்த்தம், எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு அர்த்தம். ஆனா நிரந்தரமா ஒண்ணு இருக்குது, அது எங்க இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிற பத்தி நம்ம கடைசியில பார்க்கலாம். அப்ப இந்த மூன்று விஷயத்திலையும் நம்ம சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மூன்றையும் நாம அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம் ஆத்ம ஞானம் பெற வேண்டும். அப்ப ஆத்ம ஞானம் பெறறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற பத்தி அப்ப பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப முக்தினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த மூன்று விதமான தீயையும் அழிக்கக்கூடிய ஆத்ம ஞானம் பெறுதலே முக்தி. புரியுதுங்களா? இதுதான் முக்தி. இறக்கிறதுக்கு பேர் முக்தி கிடையாது. நிறைய பேர் இறந்துட்டா முக்தி அடைஞ்சிட்டாங்க அப்படிம்பாங்க. அதனால இறப்பு அப்படிங்கிறது முக்தி இல்லை. இந்த மூன்றையும் அழித்து நம்ம புதுசா பிறக்கிறது, அதுக்கு பேரு தான் முக்தி அப்படின்னு பேர். இப்போ பேரூர், பிறத்தல், முக்தி மூணையும் பார்த்தோம். இதுல பிறத்தலை பார்க்கணும். முதல்ல இந்த பிறவி அப்படிங்கிறது, அதாவது மனித பிறவி, மானுட பிறவி அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த வரம், அற்புதமான வரம், கிடைத்தற்கரிய பேரு. இந்த மாதிரி பிறவி நமக்கு மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. எவ்வளவோ அற்புதங்களை இந்த உடம்புல இறைவன் வச்சிருக்கான். மானுட பிறவிங்கிறது அவ்வளவு அற்புதமான ஒரு பிறவி. இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஜீவராசிகளும் அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு, அதுக்குள்ளதான் அது செயல்பட்டாகணும். ஆனா மனிதனுக்கு மட்டும் எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. அவன் சிந்தித்தால் பலவிதமான ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவனுக்கு உருவாகுது. புதிய புதிய திட்டங்களை வகுக்க முடியுது.
புதிய புதிய கருவிகளை செய்ய முடியுது, பொருட்களை செய்ய முடியுது. இதுக்கெல்லாமே ஆற்றல் வந்து நமக்கு மனித பிறவிக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த பிறவிக்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிறவியை நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதுலேயும் குறிப்பா நமக்கு கைகாலெல்லாம் நல்லா இருக்குது, கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேட்குது, வாய் நல்லா பேசுது. இதுபோல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்ச இந்திரியங்களும் எந்த ஒரு பின்னம் இல்லாம நல்லபடியா இறைவன் கொடுத்துருக்கான். இதுக்காகவே தினந்தோறும் எந்திரிச்ச உடனே நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அடுத்தது, எங்கேயோ ஒரு வெளிநாட்டுல கண்ட பாஷை பேசக்கூடிய இடத்துல பிறக்க வைக்காம இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான ஒரு பிறவியை இறைவன் நமக்கு கொடுத்ததுக்கு நம்ம மேலும் மேலும் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா வேற எந்த மொழியிலையுமே ரகசியங்கள் கிடையாதுங்க. பல ரகசியங்கள் தமிழ் மொழியில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ் மொழியை மட்டும் யார் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க சுலபத்துல முக்தி நிலைக்கு போயிடுவாங்க. இந்த பிறவி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பிறவி. தயவு செய்து இந்த பிறவியை யாரும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இதை விட்டாச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த பிறவி நமக்கு கிடைக்குமான்னா தெரியாது. அடுத்த பிறவி அப்படிங்கிறது எதா வேணா பிறக்கலாம், சொல்ல முடியாது. ஆனா இது நமக்கு கிடைத்த சரியான நேரம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும். ஓடம் உள்ள போதே ஓடியே உலாவலாம். ஓடம்னா அந்த உடம்பு. இந்த ஓடம் உடஞ்சி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன கதியாகும் நமக்கும் தெரியாது. அதனால இப்போவே இந்த கணத்திலேயே நம்ம வந்து இறைவனை அடையிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத சிந்தித்து தெளிவு பெற்று அந்த வழியில நம்ம செல்லணும். பிறவி அப்படிங்கிறது நமக்கு முதல்லயே பிறவி வந்துருச்சு. இது முதல் பிறவி. அடுத்தது இன்னொரு பிறவி இருக்கு. இதுதான் வந்து உண்மையான பிறப்பு அப்படின்னு சொல்றது. இந்த உண்மையான பிறப்பு அப்படிங்கிறது வேற ஒரு இடத்துல பிறக்கணும். ஏன்னா இந்த பிறவியில நமக்கு மலினங்கள் இருக்கு, அதாவது அழுக்குகள் நிறைய இருக்கு இந்த பிறவியில. என்ன அழுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய எண்ணங்கள், நம்முடைய அம்மா அப்பா அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய பதிவுகள், நம்ம போன ஜென்மத்துல அனுபவிச்ச விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், பழகின விஷயங்கள், இந்த பிறவியில நம்ம இதுவரைக்கும் பார்த்த, பழகுன, பேசின அத்தனை விஷயங்களும் பதிவுகளாக நம்மகிட்ட இருக்கு. இதெல்லாம் பதிவுகளாக இருந்துட்டு நம்மளை ஆட்டி படைக்குது. அது எந்த வழியில காட்டுதோ அந்த வழியில தான் நம்ம போறோம். ஆனா உண்மையான பிறப்புன்னு ஒரு பிறப்பு இருக்கு. அந்த பிறப்பை நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் மட்டும்தான். இறைவனுடைய பதிவு என்ன சொல்லுதோ அந்த வழியில் நம்ம போவோம். அதனால அந்த பிறப்பு தான் நம்ம பிறக்கணும். சரியா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முக்தியை சொல்லியாச்சு, பிறப்பை சொல்லியாச்சு. அடுத்தது பேரூர் அப்படின்னு சொல்லணும். இந்த பேரூரில் ஸ்தூலமாக இருக்கக்கூடிய நம்முடைய பேரூர் அப்படிங்கிற ஸ்தலத்தில், அதாவது பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இரவா பனைன்னு ஒன்று சொல்லுது. இரவா பனை அப்படிங்கிறது ஸ்தூலமாக பார்க்கும்போது அந்த பனை மரமானது பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருந்துட்டு இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது பிறவா புளி அப்படிங்கிறது அந்த புளிய மரத்தினுடைய விதை எடுத்துகிட்டு போய் எங்கே போட்டாலும் அது முளைக்காது. அப்போ இது ஒரு அதிசயம். அப்போ இந்த ரெண்டு மரமும் நமக்கு ஏதோ ஒரு சூட்சும பொருளை சொல்லுது. அது என்ன சூட்சும பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரமானது எல்லா காலத்திலையுமே, அதாவது எல்லா மாதங்கள்லையும் எல்லா காலத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணிக்கிட்டே இருக்கு, ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கு. மற்றபடி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் ஏதோ ஒரு பருவத்தில் மட்டும்தான் நமக்கு ஒரு பயன் தர்ற மாதிரி இருக்கும். ஆனால் பனைமரமானது எல்லா பருவத்திலையும் நமக்கு பயன் கொடுக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இரவா பனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அங்கே போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம், சூட்சம் என்ன அப்படின்னு பார்த்தா, நாம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வழியில உதவி செய்துக்கிட்டே இருக்கணும். இதுபோல் நம்ம உதவி செய்துட்டு இருக்கும்போது தான் நம்ம என்னைக்குமே இரவாமல் இருப்போம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இது சூட்சும பொருள். அடுத்தது புளிய மரம். புளிய மரம் சொல்லக்கூடிய சூட்சும பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளியங்காய் பார்த்துருக்கீங்களா? அந்த புளியங்காய் பழுத்த உடனே அதில் இருக்கக்கூடிய பழமானது இந்த ஓட்டுல இருந்து தனியாக பிரிஞ்சிரும், பிரிஞ்சு உள்ள இருக்கும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழங்களுமே பழுத்துது அப்படின்னா ஓட்டுல இருந்து தனியாக பிரிஞ்சு நிற்காது. ஓடுள்ள பழங்கள் எல்லாமே ஓட்டுல ஒட்டிகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த புளியம்பழம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுல இருந்து தனியாக கழுண்டு உள்ளுக்குள்ள இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். ஆனால் அந்த ஓட்டுக்குள்ளதான் இருக்கும், ஆனால் ஒட்டாமல் இருக்கும். அப்ப இந்த புளிய மரம் என்ன சொல்லுது நமக்கு? இந்த உலகத்துல நீ இருந்தாலும் எதனோடும் ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி எதனோடும் ஒட்டாம நீ இருந்தீன்னா உனக்கு பிறவி கிடையாது அப்படிங்கிறத அந்த புளிய மரம் சொல்லுது.
அப்போ இந்த ரெண்டு மரங்களும் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பையும் இறப்பையும் இல்லாமல் செய்யறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம காட்டுது, சூட்சமாக காட்டுது. அடுத்தது பேரூரில் பிறந்தால் முக்தி அப்படிங்கிறதுனுடைய ஸ்தூல பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேரூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பேரூரில் பிறந்தவங்க எல்லாம் முக்திக்கு போயிட்டாங்களான்னா தெரியல, சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில பேர் போயிருக்கலாம். ஆனால் உண்மையான பேரூரில் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் முக்திக்கு போவாங்க. அதாவது அந்த மூன்றிலிருந்தும் தன்னை விடுவித்துக் கொள்வார்கள். எந்த மூன்று? ஆணவம், கன்மம், மாயை. சரியா? அப்போ உண்மையான பேரூர் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உண்மையான பேரூர். சூட்சுமமாக இருக்கக்கூடிய பேரூர் அப்படிங்கிறது நெற்றிக்கு உள்ளே, இரு புருவங்களுக்கு மத்தியில் நெற்றிக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்தலம். அண்ணாக்குக்கு மேலே இரு புருவங்களுக்கு உள்ளே அந்த இடத்துல தான் ஜோதி இருக்கு. இதை பத்தி கொங்கண சித்தர் வாழைக்கும்மியில சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே வைத்த விளக்கு எரியுதடி அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல தான் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மா இருக்கு. எல்லோருடைய ஆத்மாவும் அந்த இடத்துல தான் இருக்கு. இந்த ஆத்மாவின் நிழல் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா மனம். இந்த ஆத்மாவோட நிழல் தான் மனம். இந்த நிழல் என்ன பண்ணும் அப்படின்னா, இது போய் உலக விஷயங்களை அனுபவிச்சுக்கிட்டு மறுபடியும் ஆன்மா கிட்ட வந்துடணும். ஆனா இது என்ன பண்ணிருது அப்படின்னா, உலக விஷயங்களுக்குள்ள போய் அனுபவிக்கிற பேர்லின்னு போயிட்டு அங்கேயே மூழ்கிட்டு அங்கேயே இருந்துருது, மறுபடியும் திருப்பி வரமாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய இன்பங்களை அதை நுகர்ந்து நுகர்ந்து அதுலயே அது பழகிடுச்சு. இந்த மனமாகப்பட்டது ஆன்மாவுடைய நிழலா இருக்குது. அது ஆன்மாவுக்கு சொந்தமானது. ஆனா அது என்ன பண்ணுதுன்னா, புலன்கள் வழியாக ஓடி அங்க இருக்கக்கூடிய இன்பங்களை நுகர்ந்து நுகர்ந்து அங்கேயே அது இருந்து அங்கேயே அனுபவிச்சு நான் அங்கேயே ஐக்கியமாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இந்த ஆன்மாவை கூப்பிட்டா வரமாட்டேங்குது. அப்போ அது எப்படி சேர்த்துறது, அங்கே எப்படி கொண்டு போய் சேர்த்துறது அப்படிங்கிறத அப்போ நம்ம சொல்ல போறோம். அப்போ இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அதாவது நெற்றிக்கு உள்ளே, அண்ணாக்குக்கு மேலே, உச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல நம்முடைய ஆன்மாவாகப்பட்டது இருக்குது. நம்முடைய சொந்த இடம் இதுதான். இது சூட்சுமமாக இருக்கக்கூடிய பேரூர். அப்ப அதிசூட்சுமமாக இருக்கக்கூடிய பேரூர் எங்க இருக்குன்னா, இறைவனுடைய இருப்பிடம் தான் அதிசூட்சுமமாக இருக்கக்கூடிய பேரூர். சரியா? பேரூரிலே பிறந்தால் முக்தின்னு என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல நம்ம பிறப்பெடுக்கணும். இந்த இடத்துல நம்ம பிறப்பெடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மூன்றும் நம்மை தீண்டாது. எந்த மூன்று? ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று நம்மளை தீண்டாது. நம்ம இது மூணுல இருந்து விடுபட்டு வெளியே வந்துருவோம்.
அப்போ இங்கே எப்படி பிறக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் கவனத்தை இங்கே வச்சுருக்கணும். நெற்றிக்கு உள்ளே, அண்ணாக்குக்கு மேலே நம்முடைய கவனம் எப்போ அங்கே இருக்கணும். எந்த வேலை செய்தாலும் சரி கவனம் அங்கே இருக்கணும். எப்போ உங்களுக்கெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போ அமைதியாக ஒரு இடத்துல ஒரு விரிப்பை போட்டு அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு மூச்சை கவனிக்கணும். அதாவது மூச்சு உள்ளே போகுது வெளியே வருது மட்டும் கவனிச்சா போதும். நீங்களாக மூச்சை இழுத்து விடக்கூடாது. அப்படி மூச்சு உள்ளே போகும்போது அண்ணாக்கு வழியாக மேலே ஏறுற மாதிரி நீங்கள் நினைங்க. வெளியிடும்போது இந்த நெற்றிக்கு உள்ளே வெளியிடுற மாதிரி நினைங்க. அதாவது மூச்சை இழுக்கும் போது அண்ணாக்குள்ளே இழுக்கிற மாதிரி நினச்சிக்கணும். வெளியிடும்போது நெற்றிக்கு உள்ளே விடுற மாதிரி நினச்சிக்கணும். அப்போது மூச்சு உள்ளே போகும்போது ஒரு மந்திரம் சொல்லணும், வெளியிடும் போது ஒரு மந்திரம் சொல்லணும். மூச்சு உள்ளே போகும்போது இம் உ அப்படின்னு சொல்லணும், வெளியிடும்போது ஆ அப்படின்னு சொல்லணும். அதாவது நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னா ஆ உ இம் அப்படிதான் வந்திருக்கோம். இப்போ நம்ம எப்படி போக போறோம் அப்படின்னா இம் உ ஆ அப்படிதான் போக போறோம். இம் உ ஆனா ஒன்றும் கிடையாது, முருகா. இம் உ ஆ இம் உ ஆன்னு சொன்னீங்கன்னா முருகான்னு வந்துடும் நமக்கு. அப்ப இம் உ ஆ அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க திரும்பி உங்க சொந்த இடத்துக்கு போறீங்கன்னு அர்த்தம். ஆ அப்படிங்கிறது யாரு? சிவம். உ அப்படின்னு என்னது? சக்தி. இம்னா என்ன? உருவம். நம்ம இந்த உருவம் எடுத்து வந்தாச்சு இங்க. இப்ப இந்த உருவம் என்ன பண்ணுது? இம் அப்படிங்கிறது உருவம் முதல்ல சக்தி கிட்ட போகுது, அப்புறம் சிவத்துக்கிட்ட போயிருது. அதுதான் ஆ. சரியா? அப்போ உள்ள மூச்சு போகும்போது இம் உ, வெளியிடும்போது ஆ. எங்க? அங்க உள்ளுக்குள்ள. அதாவது அண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ள காத்து போற மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். அதாவது மண் மனம் எங்குண்டோ வாசி அங்குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். உன்னுடைய எண்ணத்தை எந்த இடத்துல வைக்கிறியோ அந்த இடத்துல வாசியானது வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூச்சை இழுத்து அப்படியே புஸ்ஸு புஸ்ஸுன்னு ஊதுறது. அப்படி ஊதுறதுனால எந்த பிரயோஜனமே இல்லை. ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த உடம்புல எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால எதுவுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்துல எதுவுமே உங்களால செய்ய முடியாது. ஒரு சிறுநீர் உங்களால கழிக்க முடியாது. கழிக்க முடியுமா? வந்தாதான் போக முடியும். அப்போ சாதாரணமா ஒரு கழிவை வெளியேற்றக்கூடிய சிறுநீரை கூட உங்களால கழிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது வாசியை வேலை செய்ய வைக்க முடியுமா அந்த இடத்துல? கண்டிப்பா முடியாது. அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, எண்ணத்தை வச்சா போதும் அங்க வேலை நடக்கும், அவ்வளவுதான். அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
நீங்கள் எண்ணம் வைக்கணும், அவ்வளோதான் விஷயம். விருப்பம் வைக்கணும். இப்போ சாப்பாடு எடுத்து வாயில போடுறது மட்டும்தான் நம்ம வேலையாக இருக்குது. அது ஜீரணமாயிரும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம சாப்பிட்றோம். அது ஜீரணமாயிருது. நம்ம ஒன்றும் ஜீரணம் பண்ணுறது இல்லையே, வாய்க்குள்ளே சோத்தை மட்டும் தான் போடுறோம். அது மாதிரி தான் இந்த எண்ணம் வச்சு நீங்கள் அந்த இடத்துல அந்த கவனம் வச்சு நம்ம சொன்ன மாதிரி அந்த மூச்சு காற்று அங்கே போகிற மாதிரி நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும், அங்கே போக ஆரம்பிச்சிடும். அது நம்மளாம் போக வைக்க முடியாது, அதுவாக தான் நடக்கணும். அது எப்போ நடக்கும்? தானே நடக்கும். நடக்கும்போது தானே நடக்கும். நடக்கும்போது தானே நடக்கும். நம்ம நடத்த முடியாது. அதனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன? எப்போ நமக்கு ஓய்வு கிடைக்குதோ அப்போ உட்காந்து மூச்சு காற்று உள்ளே போகும்போது இம் உ, வெளியே போகும்போது ஆ. உட்காரும்போது எப்படி உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னா செத்த பணம் மாதிரி உட்காந்துருக்கணும். சவம் போல உட்காரணும். ஒரு துளி கூட அசைவில்லாமல் உட்காரணும். அதுக்கு பேர் தான் சைவம்னு பேர். அசைவம்னா அசைகிறது, சைவம்னா அசையாமல் நிற்கிறது. இது போல நிற்கும் போது தான் அந்த உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு, புரியுதுங்களா? அதாவது உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு, உருத்தரிக்கும் போது ஒரு நாடி ஒடுங்கி போய் நின்றுச்சு. அந்த நாடி வேலை செய்யறது இல்லை. அது என்ன நாடி? அது? அதுதான் தனஞ்சயன் வாயு. அந்த நாடியானது அது ஒரு பக்கத்துல ஒடுங்கி நிற்கும். இது எப்ப வேலை செய்யும் அப்படின்னா, எப்ப அந்த உடம்புல இருந்து இந்த பிராணநாது வெளியே போகுதோ அப்பதான் அது வேலை செய்யும். அது வரைக்கும் அது வேலை செய்யாது. அப்ப நம்ம சவம் போல உட்காந்துருந்தோம் அப்படின்னா அப்ப எல்லா வாயுக்களும் நின்றும், எந்த வாயும் வேலை செய்யாது. அப்ப இந்த தனஞ்சயன் வாயு எழுந்து போய் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுவாதான் எழுந்து வேலை செய்யணும், நம்மளால எழுப்ப முடியாது. வாசியோகம் செய்து எத்தனை பேர் சித்தி அடைஞ்சாங்க? வாசியோகங்கிறது நம்ம செய்வதல்ல, அதுவாக நடப்பது. ஜீரணம்ங்கிறது நம்ம செய்யறதில்லை, அதுவாக நடக்கிறது. அது போலதான் இதுவும், புரியுதுங்களா? அதனால நம்ம பேரூர்ல பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த வேலை செய்யணும். எப்பவுமே கவனத்தை நெற்றிக்கு உள்ள வச்சிருக்கணும். எந்த வேலை செய்தாலும் சரி நெற்றிக்குள்ள கவனம் வச்சிருக்கணும். இந்த நெற்றிக்குள்ள ஏன் நம்ம கவனம் வைக்க சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம எப்பவுமே கவனம் வச்சிருக்கும் போது நம்முடைய பதிவுகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்முடைய எண்ணங்கள் கீழ் நோக்காது, மேல் நோக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்முடைய எண்ணங்கள்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பொன், பொருள், போகம், இதுல தான் நம்முடைய எண்ணங்களா இருக்கு. இந்த மூணு எங்க இருக்குன்னா மூலாதாரத்துல இருக்கு. மூலாதாரத்துக்கு கீழே இருக்கு.
பொன், பொருள், போகம் இந்த மூணுமே மூலாதாரத்துக்கு கீழே இருக்கு. இந்த எண்ணங்கள், நம்முடைய எண்ணம் பூரா இந்த பொன் பொருள் போகத்திலேயே வச்சிருக்கிறதுனால தான் நம்மளை கொண்டு போய் என்ன பண்றாங்க, பாதாளத்துல போட்டு மூடிடுறாங்க. இது அதில் பாதாளம். பொன் பொருள் போகம் மூணுமே அதில் பாதாளம். அங்க என்ன வச்சா இப்படித்தான் போவோம். நம்முடைய எண்ணத்தை இங்க வச்சா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த இடம்தான் ஆறுமுகனுடைய இருப்பிடம். ஆறுமுகன், ஆறுமுகன்னா யாரு? முருகப்பெருமான். ஆறுமுகன் அப்படின்னா குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வயசே ஆகாது, அவர் எப்ப இளமையா இருப்பார். ஆன்மாவுக்கு வயசாகுமா? அதுக்கு என்னைக்கும் வயசே ஆகாது, இளமையா தான் இருக்கும். இது ஏன் ஆறுமுகன் சொல்றாங்கன்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னை அப்படிங்கிற ஆறாவது ஸ்தலம். இந்த ஆறாவது ஸ்தலம் தான் முருகனுடைய இருப்பிடம். வள்ளி தெய்வானைங்கிறது யாரு? அதாவது இடகலை பிங்கலை. இடகலைங்கிறது தெய்வானை, பிங்கலைங்கிறது வள்ளி, அவ்வளவுதான். பெருசும் ஒன்றும் இல்லை. முருகன்னா யாருன்னா ஆத்மா தான் முருகன், வேற யாரும் கிடையாது. அப்போ அந்த ஆத்ம தரிசனம் கிடைக்கணும், ஆத்ம ஞானம் பெறணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க எப்பவுமே கவனம் வச்சுட்டு இருக்கணும். நான் சொன்னது போல எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்ப இந்த வாசியை செய்யணும். இந்த வாசிங்கிறது நம்ம கவனிக்கிறது மட்டும்தான். கருத்தினால் இருத்தி என்று சொல்லிக்கிறாங்க. கருத்தை கொண்டு போய் அங்க வையி, கருத்தை வச்சினா போதும், அங்க ஆட்டோமேட்டிக்கா வேலை நடக்கும். நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒண்ணுமே செய்யவும் முடியாது நம்மளால. என்ன நம்மளால செய்ய முடியும்னு சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு வந்து நான் செய்ய முடியுதை நான் செஞ்சிருவேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா? எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. எல்லாமே இறைவன் தான் வழிகாட்டணும். இறைவன் தான் செய்ய வைக்கிறான், அவன் தான் செய்யணும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஒரு கருவி தான், புரியுதுங்களா? அதனால நம்ம எப்பவுமே கவனத்தை அங்கே வச்சிருக்கணும். எப்போ நமக்கு ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வாசியை செய்யணும். செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக யாரெல்லாம் அதை செய்கிறாங்களோ அவர்களுடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போலே பேரூரில் அவங்க பிறப்பாங்க. இந்த பேரூரில் பிறக்கும்போது அவங்களுக்கு முக்தி நிலை கிடைக்கும். முக்தி நிலை கிடைத்தது மட்டுமல்லாமல் அவங்க இறைவனோட இரண்டரை கலக்கிறதுக்கு உண்டான வழியும் பிறக்க ஆரம்பிக்கும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.